வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்காத திமுகவுக்கு ஓட்டு போடாதீங்கன்னு திமுகவுல இருக்கிற வன்னியர்கள்ட்ட கேட்டா இடஒதுக்கீடு கொடுக்கலாம் என்ன, நம்மளால வாழ முடியாதான்னு கேக்குறாங்க. ஆமாங்க, வாழதான் முடியல. உங்க வீட்டுலயும் முப்பது முப்பத்தஞ்சு வயசை கடந்த பின்பாகவும் கல்யாணமாகாத இளைஞர்கள் இருப்பாங்களே, இதுக்கும் இடஒதுக்கீட்டுக்கும் என்னையா சம்பந்தம்னு கேட்டா சம்பந்தம் இருக்குங்க. உங்க காலத்துல என்ன, காட்டை திருத்தணும், ஏற ஓட்டணும், உழவு செஞ்சோம், வயித்த கழுவணும்னு காலத்தை கழிச்சிட்டீங்க. இப்ப அப்படியா? கை நிறைய சம்பாரிச்சா தான் பொண்ணு கொடுப்பான். உங்க தலைமுறையில இடஒதுக்கீட்டுக்காக போராடினீங்க, கிடைக்கல. அதனால நீங்க அதிகாரிகளா ஆக முடியல, வறுமை வாட்டுது. உங்க வீட்டு பிள்ளைங்க வறுமையின் காரணமா இன்னைக்கு பதினேழு வயசுல கரணையை தூக்கிட்டு கூலி வேலைக்கு கிளம்பிடுச்சிங்க. கூட பிறந்த அக்கா தங்கச்சிய அந்தந்த வயசுல கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியல. சரி, அது வரைக்கும் காலேஜுக்காவது அனுப்பலான்னு கருணையை தூக்கி இவன் கருணையை தூக்கி கூட பிறந்த அக்காவையும் தங்கச்சியும் காலேஜுக்கு அனுப்புறான். அக்கா தங்கச்சிக்கு இருபத்தோரு வயசு ஆனதுக்கு அப்புறம் இவன் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்ச காசை வச்சு இவன் அந்த பிள்ளைங்களை கல்யாணமும் பண்ணி கொடுக்கறான். ஆனா இவனை கட்டிக்கத்தான் எந்த பொம்பளை பிள்ளையும் தயாரா இல்லை. ஏன்னா இவன் கருணையை தூக்கிட்டு போறானே, கூலி வேலைக்கு போறானே. இவன் அவங்க வீட்டுல ரெண்டு பிள்ளைய படிக்க வச்சு கல்யாணம் பண்ணி கொடுத்தத எந்த பொம்பளை புள்ளையும் நினைச்சு பாக்குறது இல்லை. அதுவும் சரிதானே, அதோட வாழ்க்கையை பத்தி அது சிந்திக்கும் இல்லை. ஆனா நம்ம வீட்டு பசங்களுடைய வாழ்க்கையை பத்தி நீங்க எப்ப சிந்திக்க போறீங்க?